Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. பாருங்கள், மல்லி செடிக்கு வந்து களைக்கொல்லி மருந்து அடிச்சிட்ருக்காங்க. களைக்கொல்லி மருந்து வந்து நீங்கள் எப்போ வந்து அடிக்கலாம் அப்படின்னா ஒரு ஒன் இயர்லேருந்து அடிக்கலாங்க. செடி வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கயிறு போட்டு கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் அடிங்க. ஏன்னா கயிறு போடாமல் நீங்கள் வந்து மருந்து அடிச்சிங்க அப்படின்னா களைக்கொல்லி மருந்து அடிக்கும் போது அந்த செடியில் படுங்க. செடியில் பட்டால் களைக்கொல்லி மருந்து வந்து செடி காஞ்சு போயிடும். ஸோ மருந்து ரொம்ப எஃபெக்டிவானது. அதனால் பாருங்கள், மேக்ஸிமம் டேங்குக்கு வந்து பாருங்கள் கொடை போட்டு தான் மருந்து அடிக்கிறாங்க. அந்த மாதிரி கொடை போட்டு அடித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். செடிக்கு மேலே படாமல் இருக்கும், பில்லு மேலே மட்டும் பட்டுட்டு வரும். பாருங்கள், களை மேலே மட்டும் அடிச்சிட்ருக்காங்க. இது வந்து ரிவர்ஸில் தாங்க அடிக்கணும். ரிவர்ஸில் அடித்து நம்ம வந்து மிதிக்கக்கூடாது. ஸோ ஆனால் இவங்களுக்கு வந்து அது வசம் வரலையாம். அதனால வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கொடுக்கக்கூடாது, பேக் சைடு தான் கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. களைக்கொல்லி மருந்து பாருங்கள் எவ்வளோ களை இருக்குதுன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் களை வந்து பெரிய களையாக இருந்தால் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து களைக்கொல்லி மருந்து அடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா செடி வச்சு ஒரு ஒன் இயர் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம ஃபுல்லாக களை இல்லாமல் பார்த்துக்கோங்க. செடி வந்து நீங்களே வந்து களை எடுத்துருங்க. ஏன்னா களைக்கொல்லி மருந்து வந்து இப்போவே நீங்கள் வந்து அடிக்க வேணாம். ஏன்னா செடி வந்து வளரட்டுங்க. இது ஒரு ஒன் இயர் ஒன் இயருக்கு மேலே ஆனதுனால தான் அந்த செடிக்கு வந்து நாங்கள் களைக்கொல்லி மருந்து அடிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா ஒரு வருஷம் வரைக்குமே கையிலே தாங்க மண்வெட்டி வச்சு தாங்க கொத்திட்டு இருந்தோம். களை பாருங்கள், சிறுவும் களை தான் இருக்குது. அதுவே வந்து களை அடிச்சிட்ருக்காங்க. நம்ம களைக்கொல்லி மருந்து அடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் எப்படி இருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. களைக்கொல்லி மருந்து வந்து எப்பயாவது ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா மண்ணோட தரமும் கொஞ்சம் கெட்டு போயிடும். ஸோ அடிக்கடி களைக்கொல்லி மருந்து வந்து அடிக்க வேணாம். ஸோ வந்து நம்மளால் இப்போ வந்து களை எடுக்க முடியாது, ஸோ ஆள் வரல, ஸோ எமர்ஜென்சி அப்படின்னும் போது நீங்கள் களை வந்து களை மருந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா மற்றபடி முடிஞ்ச வரைக்கும் களை வந்து கையில் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஆனால் ஒன் இயருக்கு மேலே வந்து நீங்கள் களைக்கொல்லி மருந்து அடிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து அது வந்து கொத்தவும் போகிறதில்ல. ஏன்னா வந்து களைக்கொல்லி மருந்து அடித்தோம்னா சரி, இந்த செடியோட லைனில் மட்டும் க களை எடுத்து கொத்தி உரம் போட்டுப்பாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து செடி மட்டும் வளர்ந்தா போதும். சைடில் பாருங்கள், நடந்து வராங்களா, அந்த நடந்து வர பாதெல்லாம் நம்ம வந்து நின்று பூ இருக்கிறதுனால ஃபுல்லாக அது வந்து ரொம்ப டைட்டாகி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வீடு மாதிரி இருக்கும் தரை. ஸோ அது வந்து நம்ம என்ன தான் கொத்தணுன்னா கூட கொத்த முடியாது. ஸோ அது வந்து வருஷத்துக்கு ஒரு டைமு இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு முடியும் அப்படின்னா வேணால் வந்து ஜென்ஸ் ஆம்பளைங்க வந்து வச்சு வேணும் கொத்தி வந்து கால் எடுத்து விடலாம், மண் போட்டு விடலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு தேவையில்லைங்க. ஸோ களை வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்மளே வந்து செடியான செடியான கொத்தி விட்டு உரம் மட்டும் போட்டு தண்ணி விட்டோம்னா போதும். செடி வந்து கட் பண்ணி அப்புறமா இப்போ ஒரு வாரமாக காஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே பெரிய களையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து களைக்கொல்லி மருந்து அடிச்சிட்ருக்காங்க. அடுத்து வந்து துளிர் மருந்து. நான் வீடியோ வந்து ஆல்ரெடி கட் பண்ண வீடியோ, கயிறு கட்டின வீடியோ, உரம் போட்டதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வந்து ஏன் களைக்கொல்லி மருந்து வந்து லேட்டாக போடுறோம் அப்படின்னா, ஸோ அதுதான் ரொம்ப நீடு. ஸோ களைக்கொல்லி மருந்துன்றதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு தான் ஸோ இது லேட்டாக வருது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் களைக்கொல்லி மருந்து வந்து ஒன் இயர்க்கு மேலே வந்து செடி அடையுங்க. அது இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி செடி வந்து கயிறு கட்டிட்டோம் அப்படின்னா செடிக்கு வந்து மருந்து படாதுங்க. ஸோ அங்கங்கே பாருங்கள், ஒரு சில செடிங்க வந்து கேஃபாக இருக்கும் பாருங்கள். அது வந்து இந்த களைக்கொல்லி மருந்து பட்டு தான் காஞ்சி போச்சுங்க. ஸோ அதனால் அப்போ சின்னதாக இருக்கும்போது, இப்போ வந்து ஒரு வருஷம் நாலு மாதம் ஆனதுனால நாங்கள் வந்து தைரியமாக இப்போ கயிறும் கட்டியாச்சு. ஸோ அதனால் வந்து மருந்து அடிச்சிட்ருக்கோம். இது பாருங்கள், கீழ்கழனி தான். இது கட் பண்ண வீடியோ தான் போட்டிருக்கேன். இது கட் பண்ணது, கயிறு கட்டினது எல்லாமே. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் வருங்க. ஸோ நிறைய பேர் வந்து வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிறைய சாரி ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எங்களுக்குமே ஒரு மோட்டிவேஷன் மாதிரி தாங்க, இன்னும் பண்ணணுன்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. இல்லைன்னா சே யார் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு எனர்ஜியே வர மாட்டேங்குதுங்க. ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மல்லி வந்து என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸும் வருங்க. So thank you so much for வாட்சிங் கைஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ thank you, ரொம்ப நன்றி. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் பண்ணால் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து வீடியோஸ் வரும். Thank you.